இன்றைக்கி காலையில் பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதாவது திங்ஸ் எடுத்து நம்மளால் சரி பண்ண முடியுமான்னு பார்க்குறதுக்காக அங்கே நிறைய திங்ஸ் இருந்துச்சுங்க. அதில் இந்த கார் வந்து பார்த்தேன், பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பென்டன் கார்னு வந்து போட்டுருந்துச்சிங்க. சரி இதை சர்வீஸ் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து மஸ்கிட்டோ பேட் நிறையாவே கிடக்கும், அதில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, சரின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து இந்த Tape வந்து பார்த்தீங்க, இது 30 மீட்டர் உள்ளது. இது வந்து உருவி போயிருந்துச்சு. சரி இதையும் சர்வீஸ் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அவங்கள்ட்ட மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு திங்ஸ் எல்லாம் போய் காமிச்சேன். அது வந்து 30 ரூபா தாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மொத்தமாக கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி இதை தான் சரி பண்ண முடியுமான்னு ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இது வந்து உருவணும் அப்படின்னா நல்லா வந்துடுது. அதுக்கடுத்து திருகணும் அப்படின்னா அது உள்ளக்க போக மாட்டேங்குது. இதுதான் பிரச்சனை. இதில் பாருங்கள், சுற்றினோம்னாலும் உள்ளக்க வந்து போக மாட்டேங்குதுங்க, அப்படியே நின்றுது. சரி கலட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஸ்க்ரூ எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டாச்சு. அதை அப்படியே தூக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிளாக் கலர் வந்து ஆடுது. ஸோ அங்கே வந்து உடஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நான் நினச்ச மாதிரியே அந்த பிளாக் கலர் வந்து உடஞ்சிருச்சிங்க. அது உடஞ்சதுனால வந்து அதை வந்து வெளியே இழுக்க முடியுது, உள்ளக்க வந்து தள்ள முடியல. ஆனால் ஆல்ரெடி ஒட்டியிருக்காங்க. அது வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஒட்டியிருக்காங்க. இதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி ஆணியை வந்து இந்த மாதிரி நல்லா ஹீட் வந்து பண்ணிக்கணும். அதுக்கடுத்து அப்படியே வந்து ஒரு சைடு வந்து சொறி விட்டு அந்த சைடு வர மாதிரி வச்சு விடணும். அந்த பாருங்கள், எக்ஸ் மாதிரி வந்து நான் அந்த மாதிரி வச்சு விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி வச்சுட்டு ஒட்டணும் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இதில் வந்து எம்சியில் தான் நம்ம வந்து நடுவில் வந்து வைக்க போகிறோம். அப்படியே நடுவில் வந்து ஃபுல்லாக அந்த இடத்துல எல்லாத்தையும் சீல் ஆகிற மாதிரி ஃபுல்லாக வந்து எம்சியில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கடுத்து இந்த இதை வந்து அப்படியே உள்ளக்க வந்து அமுக்கி விடணும். இப்போ எக்ஸ் மாதிரி இருக்கனால நல்லா அதுக்கு உள்ளக்க வந்து செட் ஆகிக்கிறோம், கிரிப்பும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வரவும் சான்சஸ் இல்லைங்க. அதுக்கடுத்து உள்ளக்கே நல்லா அமுக்கி விட்டுட்டேன். ஒரு நாள் வரைக்கும் காய விட்டுட்டேன். அதுக்கடுத்த நாள் தான் வந்து பார்த்தேன், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்துச்சி. அதுக்கடுத்து எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி வந்து வச்சு விட்டுட்டேங்க. அதுக்கடுத்து சுற்றுற வேலை, நான் Tape எல்லாத்தையும் உருவி விட்டுட்டேன். எதுக்காகனா அது கஷ்டமாக இருக்கும் ஒட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து மெதுவாக வந்து இதை வந்து ஏற்றி விட்டேங்க. ஏற்றுறப்ப நிறைய சிக்கு விழுந்துருச்சு. அதனால் பார்த்து பார்த்து எடுத்து விட்டுட்டு மெது மெதுவாக வந்து சுற்றி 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 கடைசியாக வந்து எல்லாத்தையும் வந்து ஏற்றியாச்சு. அவ்வளோதான், கடைசி வரைக்கும் வந்துருச்சுங்க. அதுக்கடுத்து அந்த முன்னாடி வந்து ஒரு கிளிப் மாதிரி இருந்துச்சு, அதை வந்து இதோட சேர்த்து வந்து அட்டாச் வந்து பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இதை மேலே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு நல்லா அமுக்கி விட்டோம் அப்படின்னா லாக் ஆகிக்கிறோம். அவ்வளோதான், கரெக்டாக வந்து லாக் ஆகிக்கிருச்சுங்க. அதுக்கடுத்து நம்ம எல்லா ஸ்க்ரூவையும் எடுத்தோம்னா அது எல்லாத்தையும் வந்து 4 ஸ்க்ரூவையும் வந்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதை சர்வீஸ் வந்து பார்த்தாச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு 30 மீட்டர் உள்ளது. இதை எதனால் அளக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ நாள் இழுத்துக்கலாம் கரெக்டாக. அதுக்கடுத்து இதை வந்து சுற்றினோம் அப்படின்னா உள்ளக்க வந்து போய்க்கிறோம். ஸோ நம்ம நல்லா எவ்வளோ நாளும் வந்து இழுத்து விட்டு அளந்துக்கலாங்க. அதுக்கடுத்து சுற்றுறோம் அப்படின்னா பாருங்கள் உள்ளக்க வந்து கரெக்டாக வந்து போய்க்கிறது. இது இனிமேல் பிய வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம ஆணியை வச்சு இந்த மாதிரி சீல் பண்ணியிருக்கோம். ஸோ இதை மெத்தடை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது பிஞ்சிருச்சு அப்படின்னா கரெக்டாக கிரிப் கிடைக்கும்னா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.